அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு எனது இயற்கை சுகாலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிறைய மருத்துவ செய்திகள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்கறது படிப்பு சரியாக வரமாட்டேங்குது, டல்லாக இருக்கான். ப்ராக்ரஸ் கார்டில் இங்கேருந்து கடைசி வரைக்கும் ரெட்டிங்கில் ஒரே கோடு போட்டுறாங்க. இல்லைன்னா நம்மளை கூப்பிட்டு நம்மளை படிக்க வச்சுடுவாங்க போல, டீச்சர் கூப்பிட்டு அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. படிப்பறிவு சரியாக இல்லை, படிக்க வரமாட்டேங்குன்னா அவர்களுக்கு என்ன செய்யலாம்? நன்றாக படிப்பதற்கு, பிள்ளைகள் நன்றாக படிப்பதற்கு என்ன செய்வது? அதான் இப்போ பார்க்குறது. இதில் சாதகம் அப்படின்னு ஒரு பித்தம் இருக்குங்க. அது இதயத்தில் போய் குடியிருக்கும். அது தங்குமிடம் வந்து இதயத்தில் இருக்கும் சாதகம்ங்கிற பித்தம். இது சரியாக வேலை பார்த்தால் அறிவு, நுண்ணறிவு, ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லாம் வரும், படிப்பு சூப்பராக வரும். அப்போ அந்த சாதக பித்தம் இயங்கணும். அது இயங்கணும்னா பாசகம்னு ஒரு பித்தம் இருக்கு. அது இறப்பையில் உணவு மூலமாக வரும். உணவு மூலமாக வரக்கூடிய அந்த பாசகம்ங்கிற பித்தம் இந்த சாதகம்ங்கிற பித்தத்தை வேலை செய்யும் போது பிரெயின் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். படிக்காத குழந்தைகள்லாம் படிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு, பாசக சாதக பித்தத்துக்குள்ள தொடர்பு சரியாக கிடைத்து விட்டால் பிரெயின் நல்லா வேலை செய்யும், பிள்ளை படிக்கும். இதுக்கு என்ன செய்யலாம்? முதல்ல உணவு பேட்டர்ன் மாற்றணும். காலை உணவு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, புழுங்கல் அரிசி சாதம். புழுங்கல் அரிசி சாதம், அதில் பருப்பு சாதம் போடுங்க. பருப்பு சாதம்னா அரிசி, உளுந்தம்பருப்பு, தேங்காய் துருவல் இதை போட்டிங்கன்னா பருப்பு சாதம்னு பேர். இந்த பருப்பு சாதத்தை போட்டு காலையில் அது சாப்பிட வைங்க குழந்தைகள. அடுத்து வெண்டைக்காய் எடுங்க. பச்சை வெண்டைக்காய் ஒரு 2-3 எடுங்க. சின்ன பிஞ்சு வெண்டைக்காய். பிஞ்சு வெண்டைக்காய்னா இவ்வளோ நீளம் தான் இருக்கும், விதை கம்மியாக இருக்கும். மிளகு, சீரகம், உளுந்து தனித்தனியாக பவுடரைஸ் ஃபார்மாக வீட்டில் வச்சுக்கோங்க. அதை சூரியன் வெளிச்சத்தில் காய போட்டு வறுக்கணும். அடுப்பில் போட்டு வானொலியில் வறுக்கக்கூடாது, அதனுடைய மருத்துவத்தன்மை போயிடும். ஸோ சூரியன்கிட்ட வறுத்து வாங்கி மிக்சியில் போட்டு திரித்து வச்சுக்கோங்க. இந்த வெண்டைக்காயை எடுத்து கத்தி எடுத்து லேசாக ஒரு கீருங்க, ஒரு கோடு மாதிரி, ரெண்டாக பிளக்கக்கூடாது. இந்த மிளகு, சீரகம், உளுந்து எடுத்து மிக்ஸ் பண்ணி அந்த பவுடரை அந்த கீர்னதுக்குள்ளே போட்டு நல்லா அப்படி தடவுங்க. தடவி காம்போட சாப்பிட்டால் பிரெயின் அபரிதமாக வேலை செய்யும்.
படிக்காத பிள்ளைலாம் படிக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பொம்பளை பிள்ளையாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கட்டாயம் தலைமுழுக சொல்லுங்க. இன்றைக்கு நிறையா பிள்ளைகள் தலைமுழுகுவதில்லை, அதனுடைய தாய்மார்களும் தலைமுழுகுவதில்லை. செவ்வாய் வெள்ளிலாம் தலையில் தண்ணி ஊற்றுறாங்க. இது வந்து ஹீட் ஆகக்கூடாது, இந்த கபாலம் சுடவே கூடாது. அதனால தான் இன்றைக்கி முடி உதிருது, முடி உடையுது. தினசரி குளித்தா கபாலம் சுடாது. ஸோ செவ்வாய் வெள்ளி கட்டாயம் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். பொம்பளை பிள்ளையாக இருந்தால் கட்டாயம் செய்ய சொல்லுங்க. இதை ஒரு தொடர்ந்து 48 நாள் இந்த உணவு செஞ்சு பாருங்க. படிக்காத பிள்ளையும் படிக்க ஆரம்பிச்சு. வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்கள்.